கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையின் எல்லா நேரங்களிலும் அல்லாஹுடைய உதவியை எதிர்பார்த்து வாழ்பவன் தான் முஸ்லிம். ஒரு முஸ்லிம் தன்னுடைய புத்தியையோ தன்னுடைய பணத்தையோ தன்னுடைய அரசியலையோ தன்னுடைய குடும்பத்தையோ மாத்திரம் நம்பி ஒரு முஸ்லிம் வாழ மாட்டான். ஒரு முஸ்லிமுடைய சிந்தனை, என்னுடைய இருபத்தி நாலு மணித்தியாலமும் அல்லாஹ் எனக்கு எப்பொழுது உதவி செய்வான். இதற்கு அரபியில் சொல்வது நுஸ்ரத்துல்லா. அல்லாஹுடைய உதவியும் இல்லாமல் எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. இது எங்களுடைய அகீதா, எங்களுடைய கொள்கை. என்னிடம் பணம் இருக்கிறது, என்னிடம் நல்ல புத்தி இருக்கிறது, என்னிடம் வசதி இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது என்று சகோதரர்களே, அவைகளை நம்பி ஒரு நாளும் நாங்கள் வாழக்கூடாது. எங்களிடம் எது இருந்தாலும் எங்களுக்கு தேவையான ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹுடைய உதவி. அல்லாஹ் குர்ஆனிலே முஸ்லிம்களை பார்த்து சொல்கிறான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். அறிந்து கொள்ளுங்கள் முஸ்லிம்களே, அல்லாஹுடைய உதவி வெகு சீக்கிரம் வரும் உங்களுக்கு. முதலாவது எங்களுடைய சிந்தனையை சரி செய்ய வேண்டும். எங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வானா? எங்களுக்கு அல்லாஹுடைய உதவி இருக்குமா? இந்த சிந்தனை, உதவி வராது என்று சிந்திக்கிற சிந்தனை பிழையான சிந்தனை. எனக்கு, நான் ஒரு முஸ்லிம், எனக்கு அல்லாஹுடைய உதவி வரும் என்ற சிந்தனை தான் உண்மையான சிந்தனை. உலகத்திலே சகோதரர்களே, லன்னுல் ஜாஹிலியா, ஜாஹிலிய சிந்தனை இருக்கிறது. லன்னுசு, கெட்ட சிந்தனை இருக்கிறது. லன்னுல் ஜாஹிலியா, லன்னுசு என்றால் என்ன? என்னுடைய புத்திக்கு முதலிடம், என்னுடைய கண்டுபிடிப்புக்கு முதலிடம், என்னுடைய பணத்துக்கு முதலிடம். ஆனால் உண்மையான வன் சிந்தனை என்ன? என்னிடம் எது இருந்தாலும் எனக்கு அல்லாஹுடைய உதவி தேவை. அல்லாஹுடைய உதவியும் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது சகோதரர்களே. அகமதாபாத்திலே நேற்று பிளைட் விழுந்தது. அகமதாபாத்திலிருந்து இருநூத்தி ஐம்பது பேரும் பிளைட்டில் ஏறும் பொழுது என்ன நினைத்திருப்பார்கள்? என்ன கனவாக இருக்கும்? இன்று ஒருவரை தவிர அவ்வளவு பேரும் மையத். அவ்வளவு பேரும் மையத்தா இல்லையா? எங்களை போல மனிதர்கள் தான் அவர்களும். எவ்வளவு கனவுகள், எவ்வளவு கற்பனைகள். இந்தியாவிலே ஏறி யூகேவிலே இறங்கி என்னென்ன செய்ய வேண்டும், எவ்வளவு திட்டங்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹுடைய உதவிதான் முக்கியம்.
வாழ்க்கையில் ஒரு வினாடியில் அனைத்தும் சுருங்கிவிடும், அனைத்துமே இல்லாமல் ஆகிவிடும். சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் எங்களுக்கு படித்து தரக்கூடிய மிக முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? முஸ்லீம்களுடைய சிந்தனையில், முஸ்லீம்களுடைய கற்பனையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும், எனக்கு அல்லாஹ் உதவி செய்வான், எனக்கு அல்லாஹ் உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். யாராவது நினைத்தால் எனக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான். அல்லாஹ் சொல்கிறான், மன் கான யதுன்னு அல்லன் யன்சுரஹு அல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா. யாராவது நீங்க ஒருத்தர் நினைக்கிறீங்கன்னு எனக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான், எனக்கு உதவி செய்ய மாட்டான் என்று நீங்கள் நினைத்தால், எங்கு? உலகத்திலும் ஆகிராவிலும். என்ன எங்கட சூழல் அப்படித்தான் ஆக்கிட்டு, இவ்வளவு நாளும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய இல்லையே, இதுக்கு போறவா உதவி செய்ய போறான் அப்படியெல்லாம் யோசிக்க வச்சுட்டான் ஷைத்தான். இந்த கண்ணை தந்தது யாரு, உறுப்பை தந்தது யாரு, சாப்பாட்டு தந்தது யாரு, வாழ வைத்தது யாரு? அல்லாஹ்வோட உதவி தானே இதெல்லாம். அல்லாஹ் சொல்றான், மன் கான யதுன்னு அல்லன் யன்சுரஹு அல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா. உலகத்திலும் ஆகிரத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டான் என்று யாராவது நினைத்தால் என்ன செய்யுங்க தெரியுமா? நீங்க ஃபல்யம்துத் பிஸபபின் இலஸ் ஸமா. நீங்க என்ன செய்யுங்க, உங்களை நீங்க தூக்குல போட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ்வோட கோபம் இது. நீங்க உங்களோட கூரையில ஒரு கயிறை கட்டுங்க. அல்லாஹ் சொல்றான், உங்களோட வீட்டு கூரை இருக்குது, இந்த கூரையில ஒரு கயிறை கட்டி சும்மல் யக்தா ஃபல்யன்துர் ஹல் யுத்ஹிபன்ன கைதுஹு மா யகீத். உங்களுக்கு வந்த கோபம் போயிச்சான்னு பாருங்க, வெட்டி பாருங்க, உங்க உயிர் போகுதான்னு. அப்ப அல்லாஹ் தற்கொலை செய்ய சொல்றானா? இல்ல. இதனுடைய கருத்து என்னன்னா, உங்களுக்கு அவ்வளவு உறுதி இல்லையா அல்லாஹ் உதவி செய்வான் என்று? கண்ணியமிக்க சகோதரர்களே, சொல்லுவோமே, உனக்கு கடல் தண்ணியை குடிச்சாலும் போதா? பொது வார்த்தையில சொல்றதா இல்லையா? தேடி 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 இரவு பகலா தேடுற, ரெஸ்ட் இல்ல. என்ன சொல்லுவாங்க? உனக்கு கடல் தண்ணியை குடிச்சாலும் உனக்கு போதா? கடல் தண்ணியை குடிக்கலுமா? இதே போல அல்லாஹ் சொல்றான் என்ன, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவியின் மீது உறுதி இல்லை என்றால் நீங்க வீட்டு கூரையில ஒரு கயிறை கட்டி தூக்குல போங்க, பாருங்க அல்லாஹ்வோட உதவி வருதா இல்லையா? உலமாக்கள் ரெண்டு கருத்து சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு கருத்து சொல்றாங்க என்ன, உங்களுக்கு ஏழுமெண்டா வானத்துக்கு போய் அல்லாஹ்வோட உதவியை இறக்குற வகை இருக்குதே, இதை நித்தாட்டுங்க பாப்போம் ஏழுமெண்டா. இன்னைக்கு உலகத்துடைய எல்லா சிந்தனைகளும் சொல்லுது என்ன, அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான், அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான். எங்களோட சூழல் அப்படித்தான் மாறி இருக்கிறது. இல்லை சகோதரர்களே, அல்லாஹ் உதவி செய்வான், அல்லாஹ் உதவி செய்தான், அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பெயர்கள் ஒரு பெயர் தான் நசீர். நசீர் என்ன என்ன? உதவி செய்யக்கூடியவன். வகஃபா பில்லாஹி வலிய்யன் வகஃபா பில்லாஹி நசீரா.
எங்களுக்கு பொறுப்புதாரி அல்லாஹ். எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அல்லாஹ் போதும். நாம் எந்த நிலைமையில் இருக்கலாம், எங்கள்கிட்ட ஈமான் இருக்கு, நாங்க நிராசை அடையக்கூடாது. அல்லாஹ் உதவி வருமா? அல்லாஹ் எனக்கு உதவி செய்வானா? செய்வான். அல்லாஹ் உதவி செய்ய போய்த்தானே மனிதனா படைச்சான் எங்களை. எங்களுக்கு மனைவியை தந்தான், பிள்ளைகளை தந்தான், சாப்பாட்டை தாரான். இவ்வளவு செய்த அல்லாஹ் இதற்கு மேல உதவி செய்ய மாட்டானா? சஹாபாக்களுடைய காலத்துல காபீர்களுடைய தொல்லை கூடிட்டு, எவ்வளவு தொல்லை கூடுதுன்னா நெருப்புல போட்டு போட்டு சஹாபாக்கள் எரிக்க தொடங்குறாங்க. எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கிறார், நெருப்பை மூட்டி ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள படுக்க வைக்கிறார். முதுடைய சதையெல்லாம் நெருப்புல அப்படியே வேகுது. இப்ப வந்து கேட்கிறாங்க, மதா நஸ்ருல்லாஹ், நபி அல்லாஹ்வோட உதவி எப்ப வரும்? எப்ப வரும் அல்லாஹ்வோட உதவி? அல்லாஹ் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய உதவி வெகு சீக்கிரம் வரும். இதுதான் பதில். அல்லாஹ்வோட உதவி வருமா? வரும். எப்ப வரும்? கரீப்ல வரும். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, மூமின்களே, முஸ்லிம்களே, எங்கட சிந்தனைய, எங்கட மனைவிமார்கள், எங்கட பிள்ளைகளுக்கு இதை படித்து கொடுக்கும். இது சூரா ஹஜ்ஜில் அல்லாஹ் படித்து தரக்கூடிய விடயம். முஸ்லீம்கள் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க பத்ர்ல. முன்னூத்தி பதிமூணு பேருக்கு உதவி இறங்குமா? அல்லாஹ் என்ன சொல்றார்? வலகத் நஸரகுமுல்லாஹு பிபத்ரின் வஅன்தும் அதில்லா. உங்களுக்கு பத்ர்ல உதவி செய்தோம், நீங்க கொஞ்சம் பேர். அல்லாஹ்க்கு தேவையில்லை கொஞ்சம் பேர் கூட பேர். இந்த உலகத்துல ஒரு காலம் இருந்தது, நாங்க எங்கட சிந்தனைப்படி இன்று உலகத்தை ஆளுது அமெரிக்கா. அமெரிக்கா தான் ஆளுது உலகத்தை. இதுக்கு முன்னுக்கு ஆண்டது தெரியுமா? ஐரோப்பா. அமெரிக்காவுக்கு முன்னால உலகத்தை ஆண்ட கண்டம் எது? ஐரோப்பா. சரி, ஐரோப்பாவுக்கு முன்னால உலகத்தை ஆண்ட கண்டம் எது? ஆசியா. ஆசியா தான் உலகத்தை ஆண்டது. எத்தனை வருடம்? கிட்டத்தட்ட ஆயிரம் சொச்சம் வருடம் ஆசியா தான் ஆண்டது உலகத்தை. ஆசியா தான் ஆண்டது. எங்க ஹிலாஃபத் இருந்தது பாருங்க, பக்தாதுல. பக்தாத் எந்த கண்டம்? ஆப்பிரிக்கா ஆண்டது, மிஸ்ர் ஆண்டது உலகத்தை. இன்றைக்கு ஐரோப்பா, அதுக்கப்புறம் அமெரிக்கா ஆளுது உலகத்தை. அல்லாஹ் உதவி செய்தான் முஸ்லிம்களுக்கு. அல்லாஹ்வோட உதவி இல்லாமல் எங்களுக்கு எதுவுமே செய்திருக்க முடியாது. பத்ரிலிருந்து தொடங்கிய உதவி. அல்லாஹ் குர்ஆன்ல வலகத் நஸரகுமுல்லாஹு ஃபீ மவாத்தின கஸீரா, உங்களுக்கு பல இடங்கள்ல நாங்க உதவி செய்திருக்கிறோம். ஆனா உதவி செய்யறதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன நிபந்தனை? நாங்க அல்லாஹ்க்கு உதவி செய்யோம்.
நாங்க சகோதரர்களே, அல்லாஹ்க்கு உதவி செய்தா அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வார். அல்லாஹ்க்கு உதவி செய்யறா என்ன? அல்லாஹ்க்கு காசு தேவையா? அல்லாஹ்க்கு சாப்பாடு தேவையா? இல்லை. அல்லாஹ்க்கு உதவி செய்யறண்டா என்ன? அல்லாஹ்ட குர்ஆன இந்த பூமியில நிலைநாட்டும், அவ்வளவுதான் நாங்க செய்யும். இயன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தா உங்களை யாரும் தோக்கல, தோக்கடிக்கல. இப்ப முன்னூத்தி பதிமூணு பேர் ஆயிரம் பேருக்கு முன்னால வெற்றி அடைந்தார்களா, தோக்கடிக்கப்பட்டாங்களா? அல்லாஹ் எப்படி இறக்குவான் உதவி, எப்படி இறக்குவான் சகோதரர்களே? ஜங்கீஸ் கானுடைய மங்கோலிய ஆட்சி காலத்திலே மங்கோலியர்கள் செய்த சபதம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தை நாசமாக்குவோம். ஹிஜ்ரி அறுநூறு சொச்சத்திலே வரலாறு இவைகள் நாசமாக்கி காட்டினாங்க. பகதாதுல இருபது லட்சம் மையத்துகள், மையத்துகள் அடக்க இல்லை. ஏன் யார் அடக்க இருபது லட்சம் பேர்? அல்லாஹ் ஆப்பிரிக்காவிலே மிஸ்ரிலே உருவாக்கினான் லாஹிர் பைபரஸ் என்ற ஒரு ஆலிமை. உலமாக்கள் யோசிச்சாங்க, என்ன செய்யறது இப்ப? அல்லாஹ்வோட உதவிதான் இறங்கும், அல்லாஹ்வோட உதவிதான் இறங்கணும் எங்களுக்கு. அல்லாஹ் லாஹிருடைய கையிலே வெற்றியை கொடுத்தார். என்ன நடந்தது தெரியுமா? ஜங்கீஸ் கானுடைய பேரன் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அல்லாஹ்வோட உதவி அதுதான். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த உலகத்தில் காபிர்கள் நினைக்கிறாங்க என்ன, இஸ்லாம் அழியணும். அது நடக்காது. யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முதிம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வோட நூர் இருக்குது, இஸ்லாம், ஈமான், இந்த குர்ஆன், இத வாயால ஊதி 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 அணைக்க பார்க்கிறார். கற்பனை கெட்டுமா இது? இவ்வளவு பெரிய நூறை உலகத்தில் உள்ள எல்லா காபிரும் சேர்ந்து ஊதி ஊதி அணைக்க பார்க்கிறாங்களா? அல்லாஹ் சொல்றார், வல்லாஹு முதிம்மு நூரிஹி, அல்லாஹ் தனது நூரில் பூர்த்தியானவன். வலவ் கரிஹல் காஃபிரூன், காபிர்கள் வெறுக்கலாம், முஷ்ரிக்கள் வெறுக்கலாம், ஆனால் சகோதரர்களே அல்லாஹ் உதவி செய்வார் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உதவி செய்வார் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் பக்ராவுல குர்ஆன்ல துஆவே சொல்லித்தான் அல்லாஹ், ரப்பின் சுர்னி அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், காஃபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ். நுஸ்ரத்தை கேட்கணும் சகோதரர்களே அல்லாஹ்விடத்தில். என்னுடைய எதையும் நம்பி நாங்க வாழக்கூடாது. என் பிள்ளைகள் இருக்கு, என் குடும்பம் இருக்கு, இல்ல என் வாப்பா எல்லாம் செய்வார். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் அல்லாஹ் இடத்துல உதவியை கேளு. மனைவிக்கு படிச்சு கொடுக்கணும் அல்லாஹ்விடத்துல உதவியை கேளு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை விட்டு சென்றது அப்படித்தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாளை கையில் எடுத்துட்டார். ஏன்? முனாஃபிக்குகள் இன்னும் அழியல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாக மாட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தானாலும் அல்லாஹ் மௌத்தாக இல்லையே, அல்லாஹ் மௌத்தாக இல்லையே. ஃபைன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் மாத். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் சரி, அல்லாஹ் மௌத் ஆயிட்டானா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் மக்கா, மதீனா இவ்வளவுதான் வெற்றி. உமர் ரலியல்லாஹு நினைச்சாங்க என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாக முந்தி முழு உலகத்திலேயும் இஸ்லாம் பரவும். அல்லாஹ் அப்படி செய்யல. அல்லாஹ் அவருடைய உதவியை இறக்கக்கூடியவர்களை உருவாக்கிட்டு அல்லாஹ் மௌத்தாக்கிட்டான்.